பல அத்துமீறல் மற்றும் கிரைம் சம்பவங்களை தினந்தோறுமே நம்ம நியூஸ் பேப்பர், சோசியல் மீடியான்னு பல இடங்கள்ல பார்த்திருப்போம். ஆனா பூனையை வச்சு நடந்த ஒரு அத்துமீறல் தான் இப்போ பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. அந்த பூனை அப்படி என்னதான் பண்ணியிருக்கும், விரிவா தெரிஞ்சுக்கலாம். இந்த 90s movie, 80s movie எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பூனைக்கு நாய்க்கெல்லாம் வந்து ட்ரைனிங் கொடுத்து பிட் பாக்கெட் அடிக்கிறது, ஒரு சில இல்லீகல் விஷயத்துக்கு எல்லாமே இதை யூஸ் பண்ணிப்பாங்க. அது படத்துல தாங்க நடக்கும், நிஜத்துலலாம் அது நடக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நேரங்களில் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனா கோஸ்டாரிக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டுல பூனையை வச்சு மிகப்பெரிய ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையில ஒரு பூனையானது ரொம்ப நேரம் ஒரே இடத்துலயே உட்கார்ந்துருக்கு. அதை வந்து அங்க போயிட்டு வர காவலாளிகள்லாம் என்ன இந்த பூனை ரொம்ப நேரமா ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அது உடம்புல ஏதோ ஒரு விசித்திரமா வினோதமான ஒரு பொருள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பூனை வந்து எங்கேயும் அசையாம அப்படியே பார்த்துட்டு அங்கேயே உட்காரும் பொழுது அவங்களுக்கு இந்த பூனை மேல டவுட் வந்திருக்கு, ஏதோ தப்பா இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில பாதுகாப்போட அந்த பூனையை போயிட்டு கைப்பற்றுறாங்க. கைப்பற்றினதுக்கு பிறகுதான் அந்த பூனை மேல வந்து ரெண்டு கவர் ஆனது இருக்கு. அந்த கவர் என்ன அப்படின்னு சொல்லி ஓபன் பண்ணி பார்க்கும்பொழுது அதுல 265 கிராம் கஞ்சா மற்றும் கொக்கைன் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்த்ததுக்கு பிறகுதான் இதே போல ரெகுலரா யாரோ ஒருத்தவங்க இந்த மாதிரியான பூனையை வச்சு உள்ள இருக்கக்கூடிய அந்த சிறை கைதிகளுக்கு இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இதன் பிறகு அந்த பூனையை கால்நடைகள் பராமரிப்பு மையத்துல விட்டுட்டு அந்த பூனை வந்து போன இடம் இருக்கும்ல, அது சிசிடிவி கேமரால பதிவாகி இருக்கு. அதை வச்சு யார் இந்த பூனையை இந்த மாதிரியான வேலைக்கு பயன்படுத்துறா அப்படிங்கிறது தொடர்பான இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம் தான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் பூனையை வச்சு எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, இதை வேற ஒரு விதத்துக்கு பயன்படுத்தி இருந்தாங்கன்னா அவங்க அவங்க வாழ்க்கையில நல்ல விதமான ஒரு முன்னேற்றத்தை பார்த்திருக்க முடியுமே அப்படிங்கிற மாதிரி இணையவாசிகள்லாம் ஆஸ் யூஸ்வல் அவங்களுடைய கருத்தையும் பதிவு செஞ்சு வராங்க.